பாவியாகவே வாரே, பாவம் போக்கும் பலியா என் இயேசுவே வாரே, பாவியாகவே வாரே, என் இயேசுவே வாரே, பாவியாகவே வாரே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு கர்த்தர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பதெல்லாம் நாம் பாவி என்று உணர வேண்டும். அந்த பாவி என்று உணரும் பொழுதுதான் நாம் பாவங்களை அறிக்கையிட தேவனுடைய சமூகத்திலே செல்வோம். அதற்கு முந்தின வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால், நமக்கு பாவம் இல்லை என்போமாகில் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒருவன் என்றைக்கு தான் பாவி என்று உணர்கிறானோ அன்றைக்கு கர்த்தரிடத்திலே சென்று ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று சொல்லி அறிக்கையிடுவான். அப்படி அறிக்கையிடும் பொழுது நமக்கு கிடைக்கிற பெரிய பாக்கியம் என்னவென்றால், ஆண்டவர் நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கிறது மட்டுமல்ல, அதனாலே வருகிற எல்லா விளைவுகள் அநியாயங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நீக்கி போட்டு நம்மை பரிசுத்தம் உள்ளவராக மாற்றுகிறார். இந்த பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பதுதான் கிறிஸ்தவத்தின் அடிப்படையான காரியமாக இருக்கிறது. இதைதான் ஜஸ்டிபிகேஷன் பை ஃபெய்த் என்று சொல்லி சொல்லுகிறோம். ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளிலே இந்த ஜஸ்டிபிகேஷன் பை ஃபெய்த், அதாவது விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுதல் என்கிற சத்தியமானது பிரபலமாக பேசப்பட்டு வந்தது. அந்த காலத்திலே மிகவும் முக்கியமாக இருந்த ஒரு நபர் யார் என்றால் ஜோனதான் எட்வர்ட்ஸ். இவர் ஒரு பெரிய இறையியலார் மற்றும் போதகர். நார்த்தாம்டன் நகரில் இவர் போதகராக இருந்தார். ஃபர்ஸ்ட் கிரேட் அவேக்கனிங் என்று ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஏற்பட்ட ஒரு பெரிய மகா பெரிய மறுமலர்ச்சி அல்லது விழிப்புணர்ச்சியிலே ஒரு முக்கியமான பங்கு பெற்றார். இவர் செய்த ஒரு மிக முக்கியமான ஒரு பிரசங்கம் என்னவென்றால், Sinners in the hands of angry God, பயங்கரமான கோபம் நிறைந்த கர்த்தருடைய கையிலே பாவிகள் என்று சொல்லி நரகத்தை குறித்து அவர் பேசி, ஆனால் அதிலிருந்து விடுபடக்கூடிய அந்த பெரிய பாக்கியத்தை தரக்கூடிய இயேசுவின் இரத்தத்தையும் அவருடைய வல்லமையையும் நீதிமானாக்கப்படுதலையும் குறித்து பேசி கூட்டம் கூட்டமாக அநேக ஜனங்கள் கிறிஸ்துவண்டை வரும்படியான காரியத்தை அவர் பிரசங்கங்கள் மூலமாக செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட பாவிகள் என்று உணர்கிற வரைக்கும் நாம் ஆண்டவருடைய மகா பெரிய கோபத்தின் ஆண்டவரின் கைகளிலே நாம் இருக்கிறோம். ஆனால் அந்த பாவி என்று பாவி என்று உணர்ந்து கிறிஸ்துவண்டே வருகிறானோ, சிலுவையண்டே வருகிறானோ, அப்பொழுது அவன் நீதிமானாக்கப்படுகிறான். இந்த பாக்கியத்தை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே தருவாராக. நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்களையும் கர்த்தரிடத்திலே சென்று நாம் பாவ மன்னிப்பை பெற்று அவருடைய பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து அவருக்காக பெரிய காரியங்களை செய்வதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மிடத்திலே வரும் பொழுதெல்லாம் நாங்கள் பாவிகள் என்பதை உணர்ந்து அந்த பாவத்தை உம்மிடத்திலே அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்று நீதிமான்களாக்கப்பட்டவர்களாக, உம்முடைய பிள்ளைகளாக, மறுமலர்ச்சி அடைந்தவர்களாக உமக்காக வாழத்தக்கதான பாக்கியத்தை நீர் தாரும். இந்த கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து எங்களை ஆசீர்வதியும். நீர் அப்படி எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.